வேலூர் மாவட்டத்தில் அரசின் சேவைகளை மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கே கொண்டு வழங்க வேண்டும் என்ற அரசினுடைய சிறப்பு திட்டமாகிய உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் கீழ் நாளை முதல் இருநூத்தி பதினோரு முகாம்கள் நடைபெற இருக்கிறது. ஊரக பகுதிகளில் நூத்தி நாற்பத்தி ஓரு முகாம்களும் நகர்ப்புற பகுதிகளில் எழுபது முகாம்கள் என இருநூத்தி பதினோரு முகாம்கள் நாளை முதல் செப்டம்பர் முப்பது வரை நடைபெற இருக்கிறது. இந்த முகாம்களில் கலைஞர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்களும் அங்கேயே பூர்த்தி செய்து பூர்த்தி செய்து விண்ணப்பதாரர்கள் பதிவு செய்யப்படும். மேலும் இந்த முகாம்களில் நல்லபடியாக நடத்துவதற்கான அனைத்து வசதிகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வாரம் முகாம் நடைபெற இருக்கும் பகுதிகளில் சென்ற வாரமே தன்னார்வலர்கள் மாவட்டம் முழுக்க ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஐந்து தன்னார்வலர்களும் அவர்களுக்கு சூப்பர்வைசர்கள் இருநூத்தி எழுபத்தி ஆறு பேரும் நேரில் சென்று வீடு வீடாக இந்த முகாமுக்குரிய விண்ணப்ப கையேடினை விண்ணப்பங்களையும் கையேடினையும் மக்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் நடைபெற இருக்கிற முகாம்கள் குறித்த செய்தியை எந்த எந்த பகுதிகளில் எந்த இடத்தில் முகாம் நடைபெற இருக்கிறது என்ற செய்தியை நாங்கள் வழங்க இருக்கிறோம். அனைத்து பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களும் இந்த செய்தியை பத்திரிகையிலே வெளியிட்டு இந்த முகாம்கள் குறித்த தகவல்கள் மக்களுக்கு சென்றடைய நீங்களும் முழு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். முகாமினுடைய நேரம் காலை பத்து மணி முதல் மூன்று மணி வரை. கடைசி விண்ணப்பதாரர் மனுதாரர் இருக்கிற வரை முகாம் தொடர்ந்து நடைபெறும். அனைத்து இது போக இந்த முகாம்ல மருத்துவ முகாமும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆமா ஆமா இந்த கேம்ப்ல ஒவ்வொரு கேம்ப்லயும் ஐந்து கவுண்டர், நாலுல இருந்து ஐந்து கவுண்டர் செப்பரேட்டா மகளிர் உரிமை தொகைக்காக நாங்கள் போட்டிருக்கிறோம். அதுல வந்து தன்னார்வலர்கள் அங்கே இருப்பாங்க. அங்கே அவங்க விண்ணப்பம் பெற்று மனுதாரருடைய டீட்டெயில்ஸை வாங்கி அவங்களே ஃபில் பண்ணி உடனடியாக கம்ப்யூட்டர்ல போர்ட்டல்ல பதிவு செய்வாங்க. இருபத்தோரு வயது நிரம்பிய மகளிராக இருக்க வேண்டும். குடும்பத்துல வந்து வேறு யாரும் குடும்பத்தில் எவரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுபவராக இருக்கக்கூடாது. அந்த ஃபேமிலியில வேற யாரும் இருக்கக்கூடாது. ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் வருமானத்து அவங்களுக்கு இருக்கணும். ஐந்து ஏக்கருக்கு குறைவாக நஞ்சை நிலமும் ஆறு பத்து ஏக்கருக்கு குறைவாக புஞ்சை நிலம் வைத்துள்ள குடும்பங்கள். அப்புறம் முன்னு மூவாயிரத்தி அறுநூறு யூனிட் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள் வந்து எலிஜிபிள்.